வணக்கம் நண்பர்களே, welcome to நம்ம ஊர் விவசாயி யூடியூப் சேனல். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூவை பவுல்ட்ரி ஃபார்ம். இவங்க வந்து ஒருங்கிணைந்த பண்ணையாக வந்து பண்ணை வந்து நடத்திட்டு வராங்க. இவங்க பண்ணையில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி குஞ்சு, வான்கோழி, வான்கோழி குஞ்சு, அப்புறம் வந்தீங்கன்னா கினிக்கோழி, கிராமப்பிரியா, அப்புறம் இது போன்ற ஃபேன்சி வகை கோழிகள் மற்றும் அது இல்லாமல் வாத்து முதற்கொண்டு இவங்க வந்து ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணையாக வந்து நடத்திட்டு வராங்க. இவங்க பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்கள் வந்து கோழி குஞ்சுகள் வந்து வாங்கிக்கலாம். இவங்க வந்து இந்தியா லெவலில், தமிழ்நாடு லெவலில், ஸ்டேட் லெவலில் எல்லா லெவல்லுமே இவங்க வந்து டெலிவரி பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து இவங்களை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். இவங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இவங்களோட இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இவங்களுக்கு நீங்கள் என்ன வேணுமோ, உங்களுக்கு வந்து குஞ்சாகவோ, ஒரு மாத குஞ்சாகவோ, இல்லை ஒரு நாள் குஞ்சாகவோ, உங்களுக்கு வந்து பேரண்ட்டாகவோ, நீங்கள் என்ன வேணாலும் உங்களை இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இவங்களை வந்து நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து டெலிவரிக்கு வாங்கிக்கலாம். இவங்க வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து புக்கிங்லாம் கிடையாது. நீங்கள் வந்து இன்றைக்கி கால் பண்ணிங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க. இவங்களோட காண்டாக்ட் ஃபுல் காண்டாக்ட் வந்து லிங்க்கோட நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அதை வளர்க்கணுன்ற முத கொண்டு உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து இன்குபேட்டர் வசதி இல்லை, உங்களுக்கு வந்து பொறிச்சு கொடுக்கணும், இங்கே அதாவது முட்டையை வந்து இது பண்ணி கொடுக்கணும், இன்குபேட்டரில் வச்சு கொடுக்கணும், அந்த வசதியும் இவங்ககிட்ட இருக்குது. நீங்கள் இவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து முட்டையை வந்து வச்சுக்கலாம். அஞ்சு லட்சம் முட்டை வைக்கிற அளவுக்கு இவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்குது. வச்சு இவங்க வந்து உங்களுக்கு குஞ்சு பொறிச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் செட்டில் பண்ணிடலாம். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா வகையாலையும் எல்லா வகையிலையும் இவங்க மரு மருந்து மருந்து முத கொண்டு எப்படி எந்த டைமில் என்ன மருந்து கொடுக்கணும் எல்லா ஆலோசனையுமே இவங்க வந்து கொடுத்துருவாங்க. இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பூர்த்தி.
வணக்கம், என் பேர் முனிராஜ். தருமபுரி மாவட்டம் இண்டூர் பண்டல்லின்ற ஒரு சின்ன வில்லேஜ் தான். நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, இப்போது கிராமபிரியான்ற ஒரு முட்டை கோழி, டெய்லி முட்டை கோழிங்க. இந்த கோழி இந்த கோழி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது டு இரநூத்தி ஐம்பது முட்டை வரைக்கும் வைக்குங்க. இந்த கோழி வெயிட் வந்து ரெண்டரை டு ரெண்டே முக்கால் கிலோ வரும். கோழி பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக முட்டை வச்சுட்டே இருக்கும். முட்டைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாட்டுக்கோழினா ஒரு ஒரு மாதத்தில் அந்த கோழி முடிஞ்சிடும். இது ஒரு வருஷம் வரைக்கும் முட்டை வச்சுட்டே இருக்கும். நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு பதினைந்து டு இருபது நாள் இருபது முட்டை தான் வைக்கும். ஆனால் உங்களுக்கு இது வந்து அப்படி கிடையாது, இரநூத்தம்பது முட்டை கன்ஃபார்ம் வைக்கும்.
கோழியும் வந்து க்ரோத் நல்லா வரும். ரெண்டாவது நோய் வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி இந்த கோழிக்கு. கோழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவல் வந்து நாலு கிலோ நாலரை கிலோ வரைக்கும் வருங்க. பொட்டை கோழி ரெண்டரை கிலோ அதிகபட்சம் ரெண்டரை கிலோ ரெண்டே முக்கால் கிலோ வரும். கோழி வந்து முட்டை நல்லாயிருக்கும். மெயின் வந்து இந்த கிராமப்புற கோழி வந்து முட்டைக்கு நல்லா வருங்க. கோழி வந்து வந்து சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வந்து ஒரு நாள் குஞ்சாகவும் தரங்க, முப்பது நாள் கோழியாகவும் தரங்க, அறுபது நாள் கோழியாகவும் தரங்க. இந்த கோழி இந்த கோழி மூணு வெரைட்டியாக கொடுக்குறேங்க. ஒரு நாள் குஞ்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா. ஒரு மாதம் கோழி பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா. மூணு மாதம் கோழி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூறு நாள் கோழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் அது வெயிட் கணக்கு வந்துடும். ஒரு சிலது பீஸ் கணக்காகவும் கொடுப்பேங்க. இப்போ இந்த கோழி வந்து முட்டைக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே முட்டை வச்சுட்டே இருக்கும்.
உங்களுக்கு எப்படி வேணும் எடுத்து
வீட்டில் நாலு கோழி நாலு முட்டை டெய்லியும் கம்பல்சரி இரநூத்தம்பது முட்டை கம்பல்சரி வைக்கும் ஒரு வருஷம்.
அதாவது முட்டைக்காக முட்டை பண்ண வச்சு முட்டை விற்கிறவங்க இந்த மாதிரி கோழி போட்டுக்கினா அவங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும்.
ம் ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் எப்போ வேணாலும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நூறு கோழினா எண்பது முட்டை குறையாத வைக்கும். நூறு கோழி வளர்த்தாங்கன்னா எண்பது முட்டை குறையாத வைக்கும் ஒரு நாளைக்கு. உங்களுக்கு வந்து நோய் வாய்ப்பு ரொம்ப கம்மி இந்த கோழிக்கு. நோய் சுத்தமாக வராது. நீங்கள் வெளி மேய்ச்சல் கூட விடலாம் இந்த கோழியில். ரெண்டாவது தீவனம் வந்து லிமிட் தீவனம் தான், பெருசாக ஒன்றும் தீவனம் எதிர்பார்க்க தேவையில்லை. கோழி வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த கோழி நூறுலேருந்து ஆயிரம் கோழி ஐயாயிரம் கோழி வரைக்கும் டெலிவரி பண்ணுறாங்க. உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம் இந்த கோழியெல்லாம். ஒன்றும் பிரச்சனை, எவ்வளோ கோழி எடுத்துக்கலாம். இது வந்து புக்கிங் கிடையாது. நீங்கள் புக் பண்ணணும், இன்றைக்கி புக் பண்ணால் ஒரு மாதம் கழிச்சு ஆகுன்றதெல்லாம் எங்கெல்லாம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் சாயந்தரம் பண்ணால் அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு கோழி வந்துடும். ம்
நீங்கள் காலையில் கால் பண்ணால் ஈவினிங் உங்களுக்கு வந்துடும், கோழி வந்துடும்.
ம் ஆ க ஆ கண்டிப்பாக தமிழ்நாடு ஃபுல்லாக காலையில் கால் பண்ணால் ஈவினிங் உங்களுக்கு கோழி வந்துடும்.
ஆனால் இப்போ மற்ற கோழிங்க அசில் அந்த ரகத்தை இது பண்ணுறத விட இந்த கோழிங்களுக்கு வந்து நம்ம ப்ரூடிங் அப்போ ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணுமா, இல்லை வெளியே விடலாமா?
ம் ஆ ம்
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்லை, புரூடிங்கிறது கம்பல்சரி மூணு நாள் கொடுத்தாகணும். புரூடிங் மூணு நாள் கொடுத்தாகணும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே விடலாம் கோழியெல்லாம். வெளி மேய்ச்சலுக்கு வெளியே விடலாம். கம்பல்சரி வெளி மேய்ச்சலுக்கு வெளியே விட்டாலையும் தீவனம் வந்து மூணு வேளை கம்பல்சரி கொடுத்தாகணும். தீவனம் வந்து மூணு வேளை தீவனம். வெளி மேய்ச்சல்ன்றது என்ன, வெளியில் சும்மா கல் மண்ணு கொத்தும், அது ஃப்ரீயாகிறதுக்கு தான் வெளியே. ஆனால் தீவனம் போட்டால் தான், தீவனம் வந்து ஒரு நாளைக்கு மட்டும் தான் அந்த வெளி மேய்ச்சல் வந்து வெளியே ஒன்று பூச்சி புழு தின்னும். நீங்கள் நார்மலாக வந்து தீவனம் மூணு வேளை கம்பல்சரி கொடுத்தாகணும். தீவனம்னா ரொம்ப பெருசாலாம் எடுக்காது, ஒரு கொத்து தீவனம் கொத்தும் அவ்வளோதான். அதுக்கு பெருசாக மண்ணு கிண்ணு அதெல்லாம் கொத்திட்டு கம்முன்னு வந்துடும்.
இதுக்கும் வந்து தண்ணி வந்து அதே ஒரே தண்ணியை தான் இதுக்கும் கொடுக்கணுங்களா?
ம் ஆமாம், கம் கம்பல்சரி ஒரே தண்ணி தான் கொடுக்கணும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் ஒரே போர் தண்ணி, போர் தண்ணி கிணத்து தண்ணி எதாலும் ஒரே தண்ணி தான் கொடுக்கணும். தண்ணி இன்னைக்கு ஒரு தண்ணி, நாளைக்கு இப்போ ரெண்டு கோழி நாலு கோழினா தண்ணி மாற்றி மாற்றி குடிக்கலாம். இப்போ நூறு கோழி இரநூறு கோழின்றப்ப தண்ணி வந்து ஒரே தண்ணி தான் கொடுத்தாகணும். ஒரு தண்ணி கொடுத்தா தான் கடைசி வரைக்கும் கோழி வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனை. கோழி வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எங்களுக்கு எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம்.
இருக்காது.
என்னோட நம்பர் வந்து எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு பதினாறு பத்து நாற்பத்தி எட்டு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரேட்டு குறையும். ரேட்டு குறையிறப்ப குறைச்சவங்க ஏறப்ப ஏற்றிக்குவாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது. ஃபிக்ஸட் ரேட் வந்து இந்த கோழி எப்பவுமே கிடையாது, ஒரே விலைன்றது கிடையாது. ரேட்டுக்கு ரொம்ப லோவாக வரும், ரொம்ப ஹையஸ்ட்டாகவும் வரும். அதனால் அதுக்கு தகுந்த விலை தான் சொல்லுவாங்க. பெருசாக ஒன்றும் யாரும் யாரும் பாதிக்கிற மாதிரி ஒன்றும் அதிகமாக சொல்ல மாட்டேங்க. இப்போ எல்லாம் ஃபார்மர் தான், நம்மளால் நாலு ரூபா எல்லாரும் சம்பாதிக்கணும். எடுத்தால் மோசன்றது என்றைக்குமே கூடாது. கரெக்டாக லெவலில் நாங்கள் பண்ணி தரேங்க. உங்களுக்கு கடைசி வரைக்கும் மெடிசன் ஆலோசனை நாங்கள் சொல்லிடுறேங்க. மெடிசன் ஆலோசனை என்ன டைமுக்கு எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணால் உடனே நாங்கள் அதுக்கான என்ன பதில சொல்லிடுறோங்க. மெடிசன் வேணாலும் நாங்கள் கொரியர்லேயும் போட்டு விட்றோங்க. உங்களுக்கு நம்மளால் நீங்கள் மெடிக்கல் இருக்குது, மெடிக்கல் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கோழி வந்து மெடிசன் தான் நாங்கள் போட்டு விட்றோம் கொரியரில்.